எல்லாருக்கும் அக்ரிடெக் சேனல் சார்பாக வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலுக்கு என்ன டிராக்டர் சேல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா, குடியரசு தின சிறப்பு விற்பனையாக இரண்டு டிராக்டர்கள் நம்ம ஆஃபரில் போட்டிருக்கோங்க. கம்மியான பட்ஜெட்டில் போட்டிருக்கோம். வேணுங்கிறவங்க வீடியோவை கவனமாக பார்த்து செக் பண்ணிவிட்டு எந்த டிராக்டர் வேணுமே வாங்கிக்கலாம். வாங்க, நம்ம இப்போ இந்த டிராக்டர் டீட்டெயில்ஸ் பற்றி முழுசாக என்னென்னட்டு பார்ப்போம். ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிற டிராக்டர் என்ன பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சோனாலிகா DI 42 RXங்க. இந்த டிராக்டரோட மாடல் ஆஃப் இயர் உங்களுக்கு 2015 மாடலுங்க. ஹெச்பின்னு உங்களுக்கு 42 ஹெச்பி கேட்டகரிங்க. ஸ்டேரிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பவர் ஸ்டேரிங்கோட வருதுங்க. கிளச்சு சிங்கிள் கிளச்சுங்க. பிரேக்கு ஆயில் பிரேக்கோட வருது. வண்டியோட ஓனர்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செகண்ட் ஓனருங்க. வண்டியில் எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டாப்பு, ஹூக்கு பட்டு, பம்பர்னு ஃபுல் செட்டு எக்ஸ்ட்ரா ஃபிட் இருக்குங்க. வண்டியோட டயர் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரண்ட் டயர் ஒரிஜினல் டயருங்க. ஒரு 50லேருந்து 60 பைசா கண்டிஷன் இருக்குங்க. ஃபேக்டரு 13 சைஸ் டயரு ரீடயருங்க. ஒரு 80 பைசா கண்டிஷன் இருக்குங்க. வண்டி உங்களுக்கு அப்படியே ஒரிஜினாலிட்டியாக இருக்குங்க. எங்கே பெயிண்ட் டச்சப் கிடையாது. வண்டி நல்லா தெளிவான கண்டிஷனில் இருக்குங்க. ரொம்பவே கம்மியான அவர் தாங்க ஓடி இருக்குது. மேக்ஸிமம் உங்களுக்கு ஓனிஸ் மட்டும் ஓனர் டிராக்டர் தாங்க. இந்த டிராக்டர் இருக்கின்ற லொக்கேஷன் உங்களுக்கு திருவாரூர் மாவட்டத்தில் இருக்குங்க. இந்த டிராக்டருக்கு ஓனர் கேட்கின்ற விலை உங்களுக்கு 2,90,000 எதிர்பார்க்குறாருங்க. நேரில் போனால் கொஞ்சம் நெகஸ்டபுள் பண்ணிக்கலாங்க. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிற டிராக்டர் உங்களுக்கு சோனாலிகா DI 740ங்க. இந்த டிராக்டரோட மாடல் ஆஃப் இயர் உங்களுக்கு 2005 மாடலுங்க. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்கு, இரும்பு டாப்பு, ஹூக்கு பெட்டு, பம்பர்னு ஃபுல் செட்டு இருக்குங்க. வண்டி உங்களுக்கு செல்ஃப் கண்டிஷனுங்க. இன்ஜினு, கிரவுண்டு, கியர் பாக்ஸ் எல்லாமே நல்லா தெளிவாக சுத்தமான கண்டிஷன் இருக்குங்க. இந்த டிராக்டரோட புக்கு கண்டிஷன் உங்களுக்கு புக்கு உங்களுக்கு கரண்ட்டில் இல்லைங்க. இன்சூரன்ஸு கரண்ட்டில் இல்லை. வண்டி வந்து லைட்டாக உங்களுக்கு பெயிண்ட் டச்சப்பு பண்ணியிருக்காங்க. எஃப்சி எடுக்கிறவங்க அப்படியே இந்த வண்டியை எடுத்துகிட்டு போய் எஃப்சி பண்ணிக்கலாம். ஒரு இன்சூரன்ஸ் மட்டும் போட்டு எஃப்சி பண்ண முடியுங்க. வண்டி இருக்கின்ற லொக்கேஷன் திருவாரூர் மாவட்டத்தில் இருக்க. இந்த டிராக்டருக்கு ஓனர் கேட்கின்ற விலை உங்களுக்கு 1,10,000ங்க. லொக்கேஷன் திருவாரூர் மாவட்டத்தில் இருக்குங்க. இந்த ஆஃபரு குடியரசு தினம் 2024 26/1/2024 மட்டும் வாங்க இந்த ஆஃபர் செல்லும். அதற்கப்புறம் வேணால் இந்த ப்ரைஸ் வந்து உங்களுக்கு கிடைக்காது. வேணுங்கிறவங்க இந்த வீடியோவில் தெரிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிவிட்டு நேரில் போய்ட்டு வண்டியோட புக் கண்டிஷன் எல்லாமே தரவாக செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாம். மேலும் இது போல் ஒரு இன்னொரு டிராக்டர் சேல்ஸ் சந்திப்போம். அதுவரை காத்திருங்கள். நன்றி, வணக்கம்.